ஹே ஆல், இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Ponnanganni Keerai soup தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து நான் ட்ரை பண்ணதே கிடையாது. இது வந்து ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். பட் டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருந்துச்சு. அதனால தான் நான் உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு டைம் இப்படி நீங்கள் பண்ணி பாருங்கள். ஒரு குக்கரில் வந்துட்டு நீங்கள் ஆயில் ஊற்றிக்கிட்டு அதில் வந்துட்டு கடுகு, அதுக்கப்புறம் சோம்பு. எனக்கு பர்சனலாக கார்லிக் ஃப்ளேவர் பிடிக்கும், அதனால நான் கார்லிக் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் வேணான்னா கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது மூணையும் சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு லைட்டாக வந்துட்டு வறுத்து விட்டுக்கோங்க. அது எண்ணெயில் நல்லா பொரியட்டும். சிலவங்களுக்கு எல்லாத்துலேயுமே கார்லிக் ஃப்ளேவர் இருந்தால் ரொம்ப பிடிக்கும். எனக்கும் அப்படி தான், எல்லாத்துலேயுமே கார்லிக் இருந்தால் ரொம்ப பிடிக்கும்.
ஸோ அதனால் நான் கார்லிக் ஆட் பண்ணிக்கிட்டேங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிண்ண அளவுக்கு நான் பொடி வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன்.
ஏன்னா இதுதான் வந்துட்டு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் வந்துட்டு ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம் தான். நான் சின்ன வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு மிளகாவை நீங்கள் வந்து அரையாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா முக்கியமானது மிளகு. நான் மிளகு வந்து பாதியாக ஒன்றும் குறையுமா நான் நச்சு போடுறேன், ஏன்னா ரொம்ப உரப்பாயிரும்ன்ட்டு.
நான் பார்த்திங்கன்னா முழு மிளகே அப்படியே போட்டேன். உங்களுக்கு காரமாக வேணும்னா நீங்கள் இடித்து கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பாதியமாக நல்ல காரம் கொடுக்கும்.
அதுக்கப்புறம் பொன்னாங்கண்ணி கீரையை வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி உங்களுக்கு தேவையான, நீங்கள் எத்தனை பேருக்கு சூப் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கீரை ஆட் பண்ணிக்கலாம். நான் நாலு பேருக்கு வைக்கிறேன். அதனால் நான் ஒரு பிளேட் அளவுக்கு நான் பொன்னாங்கண்ணி கீரை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சு அதையும் நான் ஆட் பண்ணி அதுவும் நல்லா எண்ணெயில் நல்லா வசங்குற அளவுக்கு நான் வதக்கி விட்டுக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கணும். ஸோ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு சைடில் வந்து நான் என்ன பார்த்தீங்கன்னா இந்த சாம்பாருக்குலாம் நம்ம போடுவோம்ல பருப்பு, அந்த பருப்பு வந்து நான் ஆல்ரெடி வேக வச்சுருந்தேன். ஒரு அஞ்சு விசில் விட்டு நான் வேக வச்சுருந்தேன், நல்லா குழச்சி வேக வச்சுருந்தேன். ஸோ அதையும் அதை தண்ணியோடு அப்படியே நான் அதை ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு நான் ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் விசில் வைக்காட்டினாலும் கூட மூடி வச்சு நீங்கள் வேக வச்சுக்கலாம். வேக வச்சு எடுத்திங்கன்னா ஃபைனலாக வந்துட்டு பொன்னாங்கண்ணி கீரை சூப் வந்து ரெடி. இது ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. சிலவங்க கீரை வந்துட்டு பொரியல் பண்ணால் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு நீங்கள் சூப் வச்சு கொடுக்கலாம். எல்லோரும் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye bye.